குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல உங்கள் எல்லா பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய சேனலில் ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டே இருக்குது. அதுக்காக முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது போக இன்றைக்கி என்ன பேசலாம்னா ஜென்ரலாக பேசலாம் அப்படின்னு ஒரு இதில் வந்தாச்சு. எப்படி ஒரு ஜோசியர்கிட்ட போனோம்னா என்னென்ன கேள்வி கேட்பாங்க, அவருக்கு அது அதுக்கு அவர் என்னென்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். முதல்ல போனோடனே ஜோசியரை பார்த்தவொடனே அட்டேங்கப்பா நோட்டை திறந்து பார்த்தவொடனே கூட பிறந்தவங்க இத்தனை பேர், மாமியா இத்தனை பேர், அத்தை எத்தனை பேர், அப்பா கூட பிறந்தது இத்தனை பேர்னு புட்டு புட்டு வைக்கிறான், நல்ல ஜோசியராக இருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. உடனே அவர் ஃபேமஸ் ஆவார். அது போக எந்தெந்த ஊரில் எப்பேற்பட்ட ஃபேமஸான ஜோசியரெல்லாம் தேடி போய் பார்க்குறதெல்லாம் உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படிலாம் உண்மைதானா? அப்போ கூட பிறந்தவங்கள, அப்பா கூட பிறந்தவங்கள, அப்பா கூட பிறந்தவங்கள சொல்ல முடியுமா அப்படின்னா ஜோதிட நூல்களில் கூட இப்படித்தான் சொல்ல முடியும், இப்படித்தான் ஒரு குத்து மதிப்பில் சொல்லலாம், ஒரு அப்ராக்சிமேட்டில் சொல்லலாம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. பெர்மனண்ட்டாக, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி சொல்ல முடியும்னு சொல்லலை. ஆனால் இவங்க எப்படி அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பேர் ஒரு துருவ கணிதம்ங்கிற ஒரு ஒரு கணக்கு வச்சுக்கிறாங்க. துருவ கணிதம்னா வேறு ஒன்றுமே இல்லை. ஜாதகம் எழுத கொடுக்க போகும்போது உங்ககிட்டயே ஃபுல் டீட்டெயிலாக வாங்கி அது ஜாதகத்தில் ஒரு ஓரத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு லெட்டர்ஸில் எழுதி வச்சுக்குவாங்க, அவ்வளோதான். அதை எப்படி பார்க்கலாம், அது எப்படி கண்டுபிடிக்கலாம், அல்லது உண்மையிலேயே வந்து இதுக்கு ஒரு உண்மையான முறை உண்டா, கூட பிறந்தவங்களோ அல்லது தாய் மாமன் இத்தனை பேர், அப்பா கூட பிறந்தவங்க இப்படி இத்தனை பேருங்கிறத சொல்கிறதுக்கு உண்மையான முறை உண்டா, அதெல்லாம் எப்படிங்கிறது ஒரு ஃபுல் ஜாதகத்தையும் போட்டு சொல்லலாம் சொல்கிறான், பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் போடலாம். இது போக உண்மையான ஒரிஜினல் முறை என்ன, இதுக்கு எப்படி தான் பலன் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பா பார்க்கலாம். உடன் பிறந்தவங்க எத்தனை பேர், அது எப்படி கணக்கு எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது போக வேறு என்ன பேசலாம், ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஒரு ஆணுக்கு திருமணம் ஆகலைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏன் ஜோசியர் எல்லாத்தையும் பார்த்தவர் தானே, எல்லாமே தெரிஞ்சவர் தானே, அவர்கிட்ட போனவுடனே அவருக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு உனக்கு திருமணமே கிடையாது, பேசாரில் கிளம்பு, வெளிநாடு கிளம்பு, போய் பொழப்ப பாருன்னு சொல்ல வேண்டியதானே வெளிப்படையா. இதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே. இல்லை ஒரு வருஷத்தில் ஆயிரும், ரெண்டு வருஷத்தில் ஆயிரும் அப்படின்னு போட்டு ஜவ்வா இழுத்தடிச்சு ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு ஜோசியராக பார்த்து அப்படி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏதோ இந்த குரு பயிற்சி வந்தால் சரியாக போயிடும், சனி பயிற்சி வந்தால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன் அது உண்மையாக அப்படித்தானா? ஜாதகத்தில் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லிட வேண்டியதானே. ராமர் காட்டுக்கு போனது கூட பதினாலு வருஷம்தான். ஆனால் இவர் பதினேழு வருஷமாக வந்து வரன் தேடிக்கிட்டு இருப்பார், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? தசா புத்தியாக இருக்கும். அப்போ வெளிப்படையாக ஓப்பனாக சொல்கிற சொல்லிட வேண்டியதானே வர்றவங்ககிட்ட. எப்படி உனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு திருமணம் இல்லை, அல்லது திருமணம் ஆயிடுச்சு, பத்து வயசுக்கு குழந்தை, பத்து வருஷத்துக்கு குழந்தை இல்லை, பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும், எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லிட வேண்டியதானே. அவங்க அடுத்த வேலையை நோக்கி போயிடுவாங்கல்ல. அப்புறம் போட்டு எதுக்கு இழுத்துக்கிட்டே தெரியணும்? இல்லை குரு தான் பத்து வருஷ வருஷமும் பயிற்சி ஆகிட்டே தானே வர்றாரு. லக்கணத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, எல்லா இடத்தையும் தான் பார்க்குறாரு. அப்போ குடும்பம் அமையலாம்ல? குடும்பம் அமைய மாட்டேங்குது, காலதாமதமாகுது, குழந்தை கிடைக்க மாட்டேங்குது, தாம்பத்தியம் இல்லாமல் போயிடுது. இவ்வளோ பிரச்சனை ஏன் வருது? குரு பயிற்சி ஆகுது, குரு பார்க்குறாருல. அப்போ தசா புத்திகள் தான் முதல்ல வந்து நிர்ணயம் பண்ணுது ஒருத்தருடைய கர்மாவை. அந்த கர்மாவுக்கு தகுந்தாப்புல தான் அவங்களுக்கு வாழ்க்கை நடக்கும். அப்போ அவங்களுடைய கர்மாவை பற்றி சொல்கிறது தானே ஜோசியம். எல்லாமே வந்து அவருடைய விஷயங்களை அவருடைய ஃபுல் டீட்டெயிலாக நோட்லேயே ஒரு ஓ ஓரத்தில் கோடு வேடு மாதிரி துருவ கடிதம் மாதிரி எழுதி வச்சு வந்தவங்ககிட்ட இந்த மாதிரி கடை கடைன்னு சொல்லிட்டு ரெண்டு காசு வாங்கிட்டு போகிறது மாதிரி ஜோசியம் இல்லையா? எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் உனக்கு வந்து கொஞ்சம் மோசமான தசாபுத்தி வருது, பெண்கள் சவகாசம் ஏற்படுது, இல்லை நண்பர்கள் சவகாசம் ஏற்படுது, போதை பழக்கம் ஏற்படுது, அல்லது விபத்து ஏற்பட போகுது, கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களை போகும்போது சூதனமாக போய்க்கங்க, தொழிலில் நஷ்டம் ஏற்பட போகுது, இதெல்லாம் முன்கூட்டியே சொல்ல வேண்டியதானே. சொல்லாம மட்டும் எதுக்கு போட்டு மக்களை மக்களை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு சின்ன ஆதங்கம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டுபிடிக்க முடியும். எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்க அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட வந்து வைக்கிறேன். இப்போ ஜோசியரை பார்த்தோன்னே எல்லாமே தெரியாதா, அவருக்கு தான் நோட்டை பார்த்தோன்னே எல்லாமே தெரியாதான்னு இப்படி தான் நடக்கிற தசா பற்றி மோசமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பான முறையில் எல்லா முறையிலையும் கெஸ் பண்ண முடியும். ஆனால் இவருக்கு இதுதான் நடந்திருக்கு, இல்லை இனிமேல் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் கெஸ் பண்ண முடியும். ஆனால் வெளிப்படையாக சொல்லிட்டா மனசை தாங்கிக்குவாங்கல்ல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் தாங்கிக்குவாங்கல்ல. இல்லைப்பா இலகன மனசுவங்க தாங்க தாங்க மாட்டாங்க, இலகல மனசு உள்ளவங்க தாங்க மாட்டாங்க. ஜோசியத்தை வெளிப்படையாக சொல்லவும் கூடாது, வர்றவங்ககிட்ட உண்மையை சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு சா ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த வந்து என்ன சொல்கிறது, அதுக்குரிய தோசை வந்து இந்த ஜோ ஜோசியரை பிடிச்சிக்கிறோம் அப்படின்னா அப்போ ஜோசி எதுக்கு படிக்கணும்? நோயை தீக்கிறவன் மருத்துவர் இல்லையா? நோயை தீர்க்கவே மாட்டேன், வெறும் ஏதோ ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னா அப்புறம் என்ன இதுக்கு என்ன சொல்கிறது? காசுக்காக ஹாஸ்பிட்டல் நடத்தின மாதிரி இல்லையா? அதே மாதிரி காசுக்காக நம்ம ஜோசியம் சொல்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால் என்னைய பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லிடணும் அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டத்தில் தான் ஒரு சேவையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓப்பனாகவே சொல்லிடுவேன் எதுவாக இருந்தாலும். இது போக நான் என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கிறேன்னா, இப்போ நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லா பேருமே வந்து ஜோசிய ஆர்வலர்கள் ஆர்வலர்கள் தான், ஜோசியத்து மேலே ஆர்வம் உள்ளவங்க தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது போக இப்போ இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டிடுச்சு. ஒரு நூறு பேர் இருந்தாலே நான் பாட்டுக்கு ஏதாவது விஷயத்தை எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் போட்டு இறக்கி விட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ ஆயிரம் பேர் தாண்டிடுச்சுங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நீ அடுத்த ஸ்டெப்பு நோக்கி எப்படி போகலாம்? ஒரு ஜாதகத்தை போட்டு அந்த ஒரு ஜாதகத்திலேயே வந்து எத்தனை வகையான பலன் எடுக்கலாம் அல்லது எப்படியெல்லாம் பலன் எடுக்கலாம், அவர் கடந்து வந்த பாதை, இந்தந்த தசாபுத்தியில் என்னென்ன அனுபவிச்சாரு அப்படின்னு அவர் ஆயுள் காலம் முழுக்க எப்படி பலன் எடுக்கலாம். ஏன்னா ஒரு நாலஞ்சு வீடியோவாக போடுற மாதிரி வரும் அந்த ஒரு ஜாதகத்துக்கு. வந்தால் வந்துட்டு போகுது, ஆர்வம் உள்ளவங்க தானே பார்க்க போகிறீங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுவான், அதில் உள்ள ஒரு சில பாயிண்ட்டுகளை நீங்கள் எடுத்துக்குவீங்களா, நோட் பண்ணிக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. இது சரியாக வருமா வராதா, உங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை வச்சு தான் நான் ஒரு முடிவு பண்ணணும். இது ஒரு ஜாதகத்தோடு நிற்க போகிறதில்ல, அடுத்தடுத்த ஜாதகங்கள் போடுவோம். ஒரு ஜாதகத்துக்கு ஒரு அஞ்சு வீடியோ போட்டோம்னா அடுத்த ஜாதகத்தை எடுத்து இன்னொரு அஞ்சு வீடியோ போடுவோம். ஏன்னா எல்லா பேருக்கும் ஒரே மாதிரி வந்து பலன் நடக்காதுங்கிறது நம்ம எல்லா பேருக்குமே தெரியும் இல்லையா? ஒருத்தருக்கு நடந்து வந்த தசாபுத்தி ஒரு மாதிரியா இருந்திருக்கும், அவர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கடந்து வந்திருப்பார், இல்லை இந்த மாதிரி சோத நல்ல விஷயங்களை கடந்து வந்திருப்பார் இல்லையா? அதில் ஒரு அஞ்சு விதி கிடச்சிருக்கு, அதில் அஞ்சு விதி விலக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா இன்னொரு ஜாதகத்தை போட்டு பேசும்போது அதில் பல விஷயங்கள் கிடைக்கும், அதில் பல நல்லதும் கிடைக்கும், பல கெட்ட விஷயங்களும் கிடைக்கும். இதெல்லாம் எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எண்ணம் எனக்குள்ளே தோணுச்சு. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை வச்சு ஒரு ஜாதகத்தை ஃபுல் டீட்டெயிலாக பேசலாம். அதில் வந்து வீடியோக்கள் நிறையா போனாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ போனாலும் பரவாயில்ல, முழுசாக அலசலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி இருக்கிறேன். இது ஆர்வம் உள்ளவங்களுக்காக மட்டும். இது போக நீங்கள் எப்பயும் மாதிரி கொஸ்டின் ஆன்சர் கேட்குறது, அது போக நார்மலாக ஷார்ட்ஸ் போடுறது, இது போக என்ன சொல்கிறது, அது மற்றபடி எப்பயும் போடுறது அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இது நம்ம நண்பர்களாக நினச்சி நான் உங்ககிட்ட இந்த இதை ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உங்களுடைய கருத்து எப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டினதுக்காக எல்லா பேருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. இது போக ஒவ்வொரு வீடியோலையும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோலையும் முக்கியமான பாயிண்ட் ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள், கண்டுபிடிங்க. முடியலைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதுக்குரிய விளக்கத்தை கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.